Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சண்முகம் வந்து அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டி வந்து பேசுகிறாங்க. என்னடா எப்படி இருக்க, குடும்பத்தோட ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்க போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, என்ன வேணும் உங்களுக்கு, எங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது. ஏமா என்கிட்ட உன்னால் பேச முடியாது, ஆனால் உனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்கான்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து அவங்க பொண்ணுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன வேணும் அப்படின்னு சொல்லும்போது, நான் தான் உனக்கு அந்த வேலைக்கு கிடைக்கிறதுக்கான காரணமே, உன்னை படிக்க வச்சது என் காசில் தான். இப்போ உங்கள் அண்ணனும் வந்து என் காசில் தான் மிகப்பெரிய அதிகாரியாக வந்து ஆயிருக்காப்புல. என் கிட்ட வந்து நீங்கள் சம்பாரித்து பணம் கொடுக்கலன்னா கூட அந்த வீட்டுக்கு எனக்கு பிடிக்காத வீட்டில் வந்து ரெண்டு பேரும் வந்து மாப்பிள்ளையாகவும் மருமகளாகவும் போய் என்ன பிரச்சனை மேலே பிரச்சனை ஆக்குறீங்க. சம்பாரித்தது சாப்பிட்டது எல்லாம் வந்து என் காசில், சம்பாரித்து கொடுக்கறது மட்டும் அவங்க வீட்லையா அப்படின்னு சொல்லும்போது, இப்படியெல்லாம் நீங்கள் பேசாதீங்க, அது உங்கள் கடமை. என்ன செஞ்சிட்டேன்னு செஞ்சிட்டேன்னு சொல்கிறீங்க, அதுக்கு எங்கள் அம்மா எவ்வளோ பாடுபட்டிருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சரி, உன்னை நான் படிக்க வச்சதுக்கு எனக்கு அதிகமாக செலவு பண்ணதெல்லாம் பிடிக்கவே இல்லை, இதெல்லாம் உண்மைதான். ஆனால் அம்மா வந்து அவள் வீட்டு காசை எடுத்து கொடுக்கலையே, நான் சம்பாரித்த காசுலேருந்து தானே எடுத்து கொடுத்தா அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் ஒரு பொழப்பான்னு சொல்லி அந்த இடத்துல சண்முகம் வந்து பேசுகிறாங்க. அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் நடுவில் வந்து ஏகப்பட்டது இருக்கும்டா, நீ எதுக்குடா கொடுக்க வரேன்னு சொல்லி அந்த இடத்துல சவுந்தரபாண்டி வந்து பேசுகிறாங்க. சரி, நான் வந்து டாப்பிக்கே மாற்றுறேன், விஷயத்துக்கு வரேன். என்ன குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கியா? ஆமாம், என் குடும்பம் வந்து ஆலமரம் மாதிரி நிம்மதியாக சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்லும்போது, உள்ளுக்குள்ளே நான் வந்தால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சவுந்தரபாண்டி வந்து கேட்குறாங்க. உன் குடும்பத்தை எல்லாத்தையும் தனித்தனியாக ஆக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, அது நிச்சயம் உன்னால் கனவுல கூட நடக்காது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க. நடக்காத விஷயத்த நடத்தி காட்டுறது தான் ஆ எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி சொல்லும்போது, அப்பா நீங்கள் ரொம்ப வெட்டியாக இருக்கீங்க, நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம், ஆனால் எனக்கிட்ட நேரமே இல்லை, நான் போய் வேலையை வந்து பார்க்கணும். என் புருஷனுக்கு வேறு உத்தியோகம் நிறையா இருக்குது, அவருக்கு ஒரு நாளைக்கு வந்து பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரமே பத்த மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது விட்டுருங்களேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேஷுவலாக வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல சவுந்தரபாண்டிக்கு. பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சனியன் வந்து பேசும்போது, என்ன சனியா இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தியே, அது மாதிரி பேசாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் உன் குடும்பத்தை நான் பிரித்து காட்டுறேன், அது இந்த சண்முகம் இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லும்போது, நிச்சயம் நான் பிரித்து காட்டுவேன்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. நீ தான் வந்து தன்னந்தனியாக இருக்க, உன் வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து எனக்கு தான் வந்து ஆதரவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம சண்முகம் வந்து மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது சவுந்தரபாண்டி மாட்டுக்கும் போகிறாங்க. எனக்கு நிறைய வேலை இருக்குமா, நான் ஒன்றும் வெட்டியாலாம் இல்லை நீ சொன்ன மாதிரி, ஏன்னா சண்முகத்தோட குடும்பத்தை வந்து பிரிக்கணும்ல, அதுக்காவது நான் ஏகப்பட்ட திட்டம்லாம் போட வேண்டியது இருக்குன்னு சொல்லி அவங்க மட்டும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய் இதுக்கு பின்னாடி வந்து நிச்சயம் வந்து வெங்கடேஷ் இருப்பான் தான் நான் நினைக்கிறேன். வெங்கடேஷ் வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான், ஒரு வேளை இவனுக்கும் வெங்கடேஷுக்கும் சம்மந்தம் இருந்து நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும் தான் இவ்வளோ ட்ராமா போட்டிருக்கானோ? அப்படியெல்லாம் இருக்காது. வெங்கடேஷை பார்த்தா வந்து திருந்துற மாதிரி தான் தெரியுது. ரத்னா எப்போ மன்னிச்சு ஏற்றுப்பான்னு சொல்லி தான் அவரும் பார்த்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னு வந்து சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சம கோவத்தின் உச்சத்தில் வந்து சண்முகம் மட்டும் கிளம்புறாங்க. ஒரு பக்கம் ரத்னா வந்து கேண்டீனில் வந்து உட்காந்துருக்காங்க. சாப்பாடு வந்து கொண்டு வரல போல், உடனே டீயை வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. வெங்கடேஷ் வந்து சாப்பாடை வந்து எடுத்துகிட்டு அப்படியே ரத்னாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு பைக்கில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம வெங்கடேஷ் அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து என்ன மேடம் நீங்கள் வந்து சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் வேணான்னு சொன்னோன்னே தட்டில் வந்து அறிவழகன் சாப்பாடு வந்து போடுறாங்க. குழம்பு வந்து ஊற்றுறாங்க. ஊற்றிட்டு அப்படியே ஆப்போசிட்டில் வந்து ரத்னா பக்கத்தில் வந்து தள்ளுறாங்க. நான் உன்கிட்ட வந்து சாப்பாடு வந்து கேட்டேனான்னு சொல்லி நம்ம ரத்னா வந்து கேட்டோன்னு வந்து என்ன மேடம் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, நான் ஒன்றும் ஃப்ரீயாலாம் உங்களுக்கு இதெல்லாம் கொடுக்கல சரிங்களா, நான் உங்கள் வீட்டில் வந்து சாப்பிட வந்தேன்ல பொங்கல் அன்னைக்கு, ஞாபகம் இருக்கா இல்லையா? ஆமாம் ஆமாம் இருக்கு இருக்கு. எங்கள் அண்ணன் ஒரு வார்த்தை வந்து யதார்த்தமாக கூப்பிட்டாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக வெக்கமே இல்லாமல் வந்து சாப்பிட்டியே மேடம், பசின்னு தான் முக்கியம், அதனால் நீங்கள் என்ன சொன்னாலும் நான்லாம் கேட்கணும்னு அவசியமே இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து செமையாக வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம ரத்னா. சரி நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், ஆனால் நான் வைக்கிற சவாலில் உங்களால் பாஸ் ஆக முடியுமா? என்னடா சவால், இது என்ன சாம்பார்னு கண்டுபிடிங்க பார்ப்போம், அப்போ தான் என்னோடய கஷ்டம்லாம் உனக்கு தெரியும்னு சொன்னோன்னே பசஞ்சு அப்படியே வந்து சவால்னு சொல்லிட்டீங்க அதனால் நான் கண்டுபிடிக்கிறேன்னு டக்கு டக்குன்னு சாப்பிட்றாங்க. இது வந்து சாம்பார் எனக்கு நல்லா தெரியும். இல்லை இது சாம்பாரே இல்லை, நீங்கள் தோத்துட்டீங்க, இது வந்து சுண்டல் சாம்பார் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னது சுண்டல் சாம்பாரா? ஆமாம் பாருங்கள் இதில் சுண்டல் இருக்குது பாருங்கன்னு. ஆமாம் நீ சுண்டலே வைக்கவே இல்லையே. ஆமாம் எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு வைப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காமெடியாக வந்து பேசுகிறாங்க. இப்போ சாப்பிடுங்க நீங்கள் தப்பாக சொல்லிட்டீங்களேன்னு சொல்லி சுண்டல் எடுத்து அப்படியே வந்து சாம்பாரோடு சேர்த்து வந்து ஊற்றுறாங்க. இது என்னன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கன்னு. இதுவா பார்த்தாலே தெரியுது இது கத்திரிக்காய். அதெல்லாம் இல்லை, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள், அப்போ தான் நீங்கள் தோல்வியை வந்து ஒத்துக்கணும். சாப்பிட்டு பார்த்தோன்னா இது கோவக்காவா? அப்படி இல்லைங்க இது வேற என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்க ரெண்டு பேரும் சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து ஆப்போசிட்டில் உட்காந்துருக்கிறவங்க வந்து தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காங்க. அச்சச்சோ என்னப்பா அது, வெங்கடேஷ் இருக்க வேண்டிய இடத்துல இவர் உட்காந்து சிரிச்சு சிரிச்சு பேசிகிட்டு இருக்காப்லையே, நமக்கு எதுக்கு இந்த பஞ்சாயத்தெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் சாப்பிட்ட டிஃபன் பாக்ஸ் வந்து அலு அலம்புற இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு எதுன்னே வந்து சரின்னு படவே இல்லை, தேவையில்லாமல் அவங்கள வந்து எதிர்த்து நிற்க வேணாம், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது வெங்கடேஷ் வந்து வண்டி ஆஃப் பண்ணிட்டு அப்படியே இறங்குறாங்க. ரத்னா எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ரத்னா வந்து கேண்டீனில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. ஓ அப்படிங்களா, சரி நான் போய் சாப்பாடை வந்து கொடுக்கறதுக்காக போகிறேன், அவள் பசியோடு இருப்பான்னு சொல்லிட்டு ரத்னாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. அப்பான்னு பார்த்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம வெங்கடேஷ். சாப்பாடை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும்போது உன்னை யார் இங்கே வர சொன்னது அப்படின்னு சொல்லி ரத்னா வந்து வெங்கடேஷ் வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க. நான் சாப்பாடு உனக்காக எடுத்துகிட்டு வந்தேன், நீ பசியோடு இருப்பேன் தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன், இப்படியெல்லாம் பண்ணிட்டேன்னா என் மனசில் நீ இடம் பிடிச்சிருவியா, இல்லாட்டி நான் உன் பக்கம் வந்து சாஞ்சிருவேனா? இது ரெண்டுமே நடக்காது, மரியாதையாக இங்கேருந்து போயிடு. சார் நீங்கள் லேட்டாக வந்துட்டீங்க, என்னோடய சாப்பாடை வந்து நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அறிவழகன் வந்து பேசுகிறாங்க.
என்ன ரத்னா அப்படின்னு சொல்லும்போது, தேவையில்லாமல் பேசாதீங்க, உங்களுக்கு எதுக்கு இந்த இடத்துல வேலை, நான் தான் உங்களை இந்த இடத்துக்கே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சொன்னோன்னு வந்து, என்ன ரத்னா நான் இங்கே வரக்கூடாதா, உன்னோட புருஷங்கிற அடிப்படையில் வந்து உனக்கு சாப்பாடு வந்து கொடுக்கறதுக்காக தான் நான் இங்கே வந்தேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீங்கள் யார்கிட்ட அந்த சாப்பாடை வாங்குனீங்களோ அவங்கக்கிட்டேயே வந்து கொடுத்துருங்க, உங்களோட உதவி எனக்கு எப்போதுமே வந்து தேவையில்லைங்கிற மாதிரி சொன்னோன்னு வந்து வெளியில் வந்து வந்துடுறாங்க. வெங்கடேசன் வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டிட்டு அப்படியே வந்து போக சொன்னனால அவங்க மட்டும் சோகமாக வந்து போகிறாங்க. கொஞ்சம் விட்டுருந்தா என்னை அடிச்சிருப்பாளோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல வெங்கடேஷு. நான் இருக்க வேண்டிய இடத்துல நீ உட்காந்துட்டு இருக்கியாடா, கூடிய சீக்கிரம் நான் வந்து வேலைக்கு வந்து இங்கே வரேன், நான் அதுக்கப்புறம் பார்த்துக்கிறேன்.